பெரிய நாயகி அம்மன், செல்வ நாயகி அம்மன்லாம் இப்போ குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. கரியாயி, செல்லாயி, அப்பத்தா, இதுதான் நம்ம சாமி பேரு. இப்போ இதெல்லாம் வந்த பின்னாடி அதுக்கு கூட நாயகியெல்லாம் சேர்த்தி அழகான பேரை வச்சுக்கிறோம். நம்ம பெரியவங்களை ஒரு சின்ன குழந்தைகளுக்கு ஒரு திடீர் மந்திரிச்சு கொடுப்பாங்க, சரியாയി. ஒரு பாம்பு கடி விஷக்கடிக்கு இன்னைக்கு போனா டயாலிசிஸ் எல்லாம் பண்ண வச்சிடறாங்க. ஆனா அவங்க ரெண்டு அடி டிஸ்டன்ஸ் நிக்க வச்சு பாடம் போடுவாங்க, அந்த பாம்பு கடி இறங்கி. இதெல்லாம் நடந்ததுன்னா சத்தியமா இன்னைக்கு வரைக்குங்க கோயில் வாசல்ல நம்ம அப்பத்தா தமையோடு பாத்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்துக்கும் நம்ம ஊர்ல இருந்து கிளம்பி போகையில ஒரு குழந்தை பிறக்குது, பேர் வைக்கிறதுக்கு நம்ம கோயிலுக்கு எடுத்துட்டு வர்றோம். ஒரு புள்ள பூ படைந்தா சீர் வச்ச பின்னாடி குலதெய்வத்துக்கு போயிட்டு வான்னு சொல்றாங்க. ஒரு வீடு கட்டுனா முதல் முதல்ல குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்க வேணாலும் போங்கன்னு சொல்றாங்க. அவங்க திருமண வயது வந்துட்டா ஜாதகத்தை கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா முதல்ல கொண்டே குலதெய்வத்தை வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறம் வெளியில கொடுங்கன்னு சொல்றாங்க. எந்த இடத்துலயுமே நம்ம குலதெய்வத்தையும் நம்ம ஊர் தெய்வத்தையும் நம்பித்தான் நாம நம்ம வாழ்வையில கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்ப அந்த அப்பத்தால் இந்த கலரைக்கு அடைச்சு அழகநாச்சி அம்மனுக்காக ஒரு பாடல்.
ஹோமாலே அவ தவமால கொண்டவளா அவ கொண்ட நல்ல மாலே அவ கோடி சனம் பெத்தவளா அல்ல பெத்தவ வேந்தலையா அவ பேரு வைக்க மரவே நம்மள வளர்த்தங்கருத்தாவ அவ வரம் கொடுக்க மறியவோ அவ சீவி சினுக்கெடுத்த அல்ல சிங்கார ரேகம் விட்டு அவ அல்ல கொசுவனோ அடிமடியோ நெய்யளந்து அவ கில்லு கொசுவனோ அவ கீழ்மடியோ நெய்யளந்து அவ கூட்டகளறிக்கி கூப்பிடு தின்னேரோ அவ கூட்டகளறிக்கி அல்ல கூப்பிடு தின்னேரோ.
சாமி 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 சாமி.
ஹே!